ஏ பாப்பா, உன்னை நான் எங்க அப்பாவோட பேரும் என் பேரும் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்குதான்னு பார்க்க சொன்னனே, பாத்தியா?
ஆ, சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, ஃபஸ்ட்டு அதுக்கே வந்து ஒரு 3 லிங்க்கு பார்த்தேன்.
ம்.
அதில் எது சரியான லிங்க்கு அதுக்குள்ளே போய் பார்க்கணுமேன்னு ஒரு லிங்க்கை கண்டுபிடிச்சி போனேன்.
ம்.
அதில் போனால் 2 லிஸ்ட் இருந்தது.
ம்.
ஒன்று அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் ஆள் சேர்த்தவங்க பேர், இன்னொன்று அதிலிருந்து நீக்கப்பட்டவங்க அதுக்கான காரணம் அப்படின்னு ஒரு 2 லிஸ்ட் இருக்குது.
ம். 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 ம்.
சரி, ஃபஸ்ட்டு போய் நீக்கப்பட்டவங்க லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா வந்து நீங்கள் சேர்க்கப்பட்டிருக்கீங்கன்னு நினச்சிக்கலான்ட்டு அதை செக் பண்ணேன். அது ரெண்டுத்துலேயும் நீங்கள் இல்லை, ஸோ நீங்கள் நீக்கப்படலை.
ம். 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 ம்.
சரி, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாமேன்ட்டு ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருக்கான்னு பார்க்கலான்னு போனேன்.
ம்.
அதுலேயும் இல்லை.
ம்.
சரி, என்னடா பண்ணுறது, ஃபுல்லாக அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை நம்ம பார்த்து தான் ஆகணும் போலன்ட்டு அதுக்குள்ளே போய் பார்த்தா ஒரு ஒரு தொகுதி கீழேயும் ஒரு ஒரு பூத்துலேயும் அந்த west facing, east facing, north ஃபேஸிங்னு தனித்தனியாக வேற போட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
உங்களோட பூத்துலேயே வந்து 2 இருக்குது.
ம்.
ஒரு ஒரு லிஸ்ட்லேயும் வந்து 600க்கு மேலே இருக்குது. 1200 பேரை வந்து நான் வரிசையாக தேடி தேடி பார்க்கணும்.
ம்.
அது ஈஸியாக சர்ச் பண்ணி உங்கள் பேரை போட்டதும் வர மாதிரி அந்த இல்லை. அது ஏன்னா இமேஜ் ஃபார்மேட்டில் இருக்க அந்த PDF.
ம். ம்.
அதனால் இனிமே தான் நான் வந்து வரிசையாக ஒரு ஒருத்தராக பார்த்து கண்டுபிடிக்கணும் அந்த 1200 பேர்.
அப்ப அந்த இதை எடுத்து வச்சிருக்க, இனிமேல் தான் ஒவ்வொன்றா தேடணும்.
ஆமாம்,
ஏன் பாப்பா, இப்போ நீ அதுலயே தான் வேலை செய்யற, அந்த இதை ஈஸியா பார்க்க முடியல, இப்பதான் ஒவ்வொன்றா தேடணுங்கிறையே, தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க?
இது ரொம்ப கஷ்டம்தாம்மா.
ம்.
இதை பற்றி அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லைன்னா அதுவும் கஷ்டம்.
ம். ம்.
இன்னொன்று டைம் இருக்காது நிறைய பேருக்கு. ஏன்னா இது இவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்குது, இதை உட்காந்து தேடி கண்டுபிடிக்கிறது.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்கே, இதெல்லாம் எதுக்கு நமக்கு அப்படின்னு கண்டுக்காம இருக்கவங்களும் இருப்பாங்க.
ம். இந்த பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட இந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்களாம். இது தீர்வு என்னன்னா, அவங்க எல்லா கட்சிக்காரவங்களுமே பொதுவா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் அவங்க லிஸ்ட் இருக்கா, இல்லாதவங்களுக்கு ஃபார்ம் 6 கொடுங்கன்னு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது அந்த பொதுமக்களோட சுமையை குறைக்கிற மாதிரி ஏதாவது உதவி செஞ்சாதான் இதுல இருந்து தப்பிக்க முடியும். ஏன்னா இந்தியா ஃபுல்லா இதுவரைக்கும் SIR வந்ததுல அதிகமான மக்கள் நீக்கப்பட்டது தமிழ்நாடா இருக்கு. நம்மெல்லாம் கொஞ்சம் பார்த்து விழிப்புணர்வா எல்லா கட்சிக்காரவங்களுமே அவங்கவுங்க தொகுதியில இருக்கிறவங்களுக்கு, வார்டுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. நீக்கி இருந்தாங்கன்னா அந்த ஃபார்ம் 6 கொடுத்து சேர்க்க சொல்லுங்க. இது வந்து இதோட நிக்க போறது இல்லையில, எப்படி ஆதார் வந்து எல்லாத்துக்கும் கட்டாயம்ன்ற மாதிரி இதை வச்சு நாளைக்கு வேற ஏதாவது ஸ்கீம்ல எல்லாம் இருந்தெல்லாம் கூட நீக்கிறதுக்கு வழியா போயிரும். அதனால தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் இதை கொஞ்சம் கொண்டு போய் சேருங்க.